திருச்சியில் தேசிய கல்விக் கொள்கையை ஆதரித்து பாஜக சார்பில் நடைபெற்ற கூட்டத்திற்கு வருகை தந்த அக்கட்சியின் தலைவர் அண்ணாமலையை பாஜகவினர் பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்து அசத்தியுள்ளனர்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. நம்முடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய மக்கள் தலைவர் அண்ணன் Annamalai அவர்களும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய முன்னாள் இன்றைய சட்டமன்ற கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களும் உங்கள் மத்தியிலே வந்திருக்கின்றார்கள். நம்முடைய மாநில தலைவர் மேடைக்கு வந்துவிட்டார். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வேண்டும் வேண்டும், தேசிய கல்விக் கொள்கை வேண்டும், வேண்டும் வேண்டும், தேசிய கல்விக் கொள்கை வேண்டும், வேண்டும் வேண்டும், ஏழைகளுக்கும் நல்ல கல்வி வேண்டும், வேண்டும் வேண்டும், ஏழைகளுக்கும் நல்ல கல்வி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.